Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான budget ஒதுக்கீடு நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த முறையாவது ஒன்றிய நிதியமைச்சர் nirmalasetharaman அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவார்களா என்று மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக ஒதுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஒதுக்க மாட்டாங்க. அது அல்வா தான். இங்கே ஒரு சீட்டு ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? ஒரு சீட்டு அவங்க ஜெயிக்கல, கொடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? நூறுரூபா கேட்டாலும் வச்சுக்கலாம், இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க, எழுபத்தஞ்சு ரூபா எடுத்து வச்சுப்பாங்க. அது சட்டிசி தான். Because both are same you know.
கண்டிப்பாக ஒதுக்கி தான் ஆகணும் இந்த வாட்டி. ஏன்னா கடந்த பத்து வருஷமாக வந்து எதிர்க்கட்சி இல்லை, இந்த வாட்டி எதிர்க்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து அவங்க மேம்பாக்கம் எதுவும் பண்ணிட்டு போயிட முடியாது. ஜிஎஸ்டிலேருந்து வர நிதியை, அதிகப்படியான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது, அது திருப்ப கொடுத்து தான் ஆகணும். இந்த நிதியை எடுத்து ஊபிக்கோ பீகாருக்கெல்லாம் கொடுத்து தப்பிச்சிக்க முடியாது. இந்த வாட்டி வந்து nirmalasetharaman கண்டிப்பாக எவ்வளோ நிதி ஒதுக்கணுமோ ஆவரேஜாக அது கண்டிப்பாக ஒதுக்கி மேக்ஸிமம் ஒதுக்கி தான் ஆகணும். அது தப்பிக்கவே முடியாது.
இது வரைக்கும் இன்னும் ஒதுக்கலை, ஒதுக்குன்னா ஒதுக்குவாங்க. ஏதோ ஒன்று கிண்டட்டேன், அவங்க பார்த்து செய்கிறது தான் எல்லாமே. அந்த வயசான அம்மா தானே, வயசு பாட்டி மாதிரி இருப்பாங்களா அவங்க தானே, தெரியும் தெரியும். அவங்க தான் nirmala டெல்லியில். ம் சரி சொல்லுங்க, தெரியும் தெரியும்.
ஏற்கனவே பத்து வருஷம் ஒதுக்குனதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இப்போ எங்கே ஒதுக்க போகிறாங்க? அதை முதல்ல அவங்க செய்யணுன்னா அது எப்பயுமே க நல்ல பவரில் இருக்கும்போது ஏதாச்சும் நன்மை செய்யணும், மக்களுக்கு செய்யணும்னா செஞ்சுருப்பாங்க. இப்போது அவங்க எப்படா பா இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்டு ஓடிய போதா ரைட் ஹேண்டு ஓடிய போதான்ற சூழ்நிலை கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அல்வா அவங்க கிண்டுவாங்கல்ல, நம்மளை கிண்ட வச்சு விட்ருவாங்க. ஒரு ரெண்டு தெரு போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கே அவங்களால காசு இல்லாத இருக்கிறாங்க, ரொம்ப ஏழையாம் பாவம். அவங்க போய் வந்து செய்வானுங்க. எப்படி ஏழைக்கு தான் கஷ்டம் தெரியும். ஆனால் அவங்க ஏழைன்னு சொல்லி வாயில் பீத்திக்கிறாங்க இல்லையா, மக்களுக்கு ஏழ்மையானவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி நல்ல சமாச்சாரம் எதுவும் அவங்க தர்ற மாதிரி தெரில. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, வேறு எதனாச்சும் பாருங்கள், அப்போ தான் பார்க்க முடியும். அவங்களே கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க.
ஒதுக்கி தானே ஆகணும். இது எப்படி ஒதுக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழ்நாடும் இந்தியாவில் ஒரு பார்ட்டு தானே. இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்குது. எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்குற மாதிரி தமிழ்நாட்டுக்கும் கண்டிப்பாக ஒதுக்கியே தீருவாங்க.
இங்கே ஆப்போசிட் கவர்மெண்ட் ஆக்சுவலாக வந்து அதே மாதிரி கவர்மெண்ட் இங்கே இருந்ததுன்னா ஃபுல்லாக ஒதுக்குவாங்க. ஆப்போசிட் இருக்கிறதுனால ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அளவுக்கு தான் ஒதுக்குவாங்க. இல்லை இது அது எப்படி சார் ஆப்போசிட் கவர்மெண்ட் அந்த இது இருக்குல்ல, bjp வந்து ஆப்போசிட்டு, அதனால ஃபிஃப்டி பர்சன்ட். அதே வந்து bjpக்கு அலையன்ஸ் கவர்மெண்ட்டாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது பண்ணுவாங்க. இப்போ நான் பாண்டிச்சேரி ஆக்சுவலாக அங்கே bjp என்ஆர் காங்கிரஸ் அலையன்ஸு, அங்கே பார்த்தீங்கன்னா நிதி கரெக்டாக தான் ஒதுக்குறாங்க.
இங்கே வந்து ஆப்போசிட் கவர்மெண்ட்னா அது நேச்சர்.
உரிய நிதி நமக்கு எங்கே தமிழ்நாட்டுக்கு சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் இப்போ அவங்களுக்கு நினச்ச மாதிரி ஓட்டு போடல, ஏற்கனவே வஞ்சிச்சாங்க, இப்போ சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், இந்த வாட்டி இவங்க அல்வா தான் கொடுப்பாங்க, கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு செய்யணும் கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை. ஏன்னா இவங்க வந்து இது ஒரு மாற்றாந்தாய் மாநிலமாக தான் அவங்க பார்க்குறாங்க. ரெண்டாவது அவங்க வந்து பேசுகிறது தான் தமிழ்நாட்டை பற்றி உயர்ந்து பேசுகிறாங்களே தவிர தமிழ்நாட்டை வந்து இன்னமும் bjp கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றாந்தாயை தான் பார்க்குது. அதாவது இங்கே இருக்கிற வ வரியை வாங்குறதுக்கு மட்டும்தான் அவங்க சொந்தம் கொண்டாடுறாங்களே தவிர இந்த மக்களுக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு நிதி வெள்ளம் வந்தது, அதுக்கு நிதி எதுவும் பெருசாக ஒதுக்கலை. இப்போ நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதுக்கும் எதுவும் நிதி ஒதுக்கிறதுக்கு கிடையாது. தமிழ்நாட்டை வஞ்சிக்கு தான் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது nirmala sitharaman. ஏன்னா எதிர்கட்சிக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுடைய நாப் தமிழ்நாட்டு எம்எல்ஏ போன வாட்டியும் முப்பத்தொம்போது இருந்தாங்க, ஆனால் எதிர்கட்சி கிடையாது. இந்த வாட்டி எதிர்கட்சி ராகுல் வந்திருக்காரு. இந்தியா கூட்டணி இருந்து எல்லாரும் சேர்ந்து பேசுவாங்க. அதனால் அந்தந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி bjp ஆளாத எதிர்கட்சிக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான பணங்கள் கண்டிப்பாக அந்த நிதி ஒதுக்குவாங்க. அது தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக கிடையாது. அல்வாக்குன்னாக்கா அந்த அல்வா அவங்களுக்கு தான் ஊட்டுவாங்க. ராகுல் காந்தி கூப்பிட்டு வச்சு ஊற்றுவார். ஏன்னா அது மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து எதிர் எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நம்ம தைரியமாக பேசுகிறோம், பயப்பட தேவையில்லை.
தமிழ்நாட்டை மட்டும் இப்படி பண்ணுறாங்கன்னா பதினெட்டு சீட்டு ஆட்சியை ஆட்சியை பிடிச்சாச்சு. இங்கே பிடிக்க முடியலையே, இங்கே ஆட்சியை பிடிக்க முடியலையே, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியலையே, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே.
அவங்க தான் பாஜக தலைமைன்னா அவங்க ஒரு ஒரு பட்சமாகவே பார்த்துன்னு போகிறாங்க. ஏன்னா இந்தியான்றது பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு, உலகத்திலே பெரிய நாடு கூட சொல்லலாம். அந்த மாதிரி சமாச்சாரத்தில் அவங்க ஒரு ஒரு சாரர் அப்படின்ற லெவலில் போகிறதுனால தான் அவங்க இங்கே தோற்று போகிறாங்க. இன்னொன்று, திராவிடன்றது tamil nadu, நான் tamil nadu, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இதெல்லாம் சேர்ந்து திராவிட நாடு தான். அதில் அவங்கவுங்களுக்கு நல்ல சுய சுயமாக யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அஞ்சு மாநிலம் இது. அதனால் இந்த பக்கம் வர முடியாது. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட்டு கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி செய்யக்கூடிய மாநிலம். ஏன்னா ஒரு கிறிஸ்தவர்களை சகோதரனாக இருக்க நினைக்கிறாங்க, ஒரு முஸ்லீமை மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அந்த உணர்வோடு நம்ம ஒண்டி இருக்கோம். அதனால் குறிப்பிட்ட ஒரு இதுதான் குறிப்பிட்ட ஒரு இதுதான் உயரமாக, அதுதான் உயரம் அதுதான் உயரம்னு நினச்சதுனால தான் இங்கே தோத்துன்னுக்குறாங்க அவங்க.
வஞ்சிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு சாதகமாக ஒரு சீட்டு கூட யாரும் மக்கள் போட மாட்டுறாங்க. ரெண்டாவது வந்து இங்கே ஆள்ற கட்சி அவங்களுக்கு ஆப்போசிட் கட்சியாக இருக்குது, அதனால் அவங்க செய்ய மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இங்கே வந்து ஓரளவுக்கு சிறுபான்மை மக்கள் எல்லா மக்களையும் அனுசரித்து போகிற மாநிலம் இது. அவங்க வந்து பிரிவினை மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் பேசணும், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக மட்டும் அரசியல் பண்ணுறாங்க bjp. அது இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்புடையதாக தெரியல. இங்கே வந்து எல்லாருமே பரவலாக எல்லாரும் ஒன்றா ஒன்றுபட்டு வாழ்கிற எல்லா மாநிலத்துக்கும் இந்தியா மாநிலத்திலே tamil nadu மாநிலம் வந்து ஒரு எடுத்துக்காட்டான மாநிலம் அந்த காலத்துல இருந்தே.
சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னையும் சரி, சுதந்திரம் வாங்குறதுக்கு அப்புறமும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலத்து மக்களையும் மொழி வாரியாகவும் மத ரீதியாகவும் பிரிவினை பார்க்காத இருக்கிற ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் tamilnadu தான். மற்ற மாநிலத்தில் எல்லா இடத்துலையும் பிரிவினைவாதம் இருக்குது. மக்களை வந்து பிரிவு பண்ணி மதத்தை வச்சு பிரிவு பண்ணிலாம் பண்ணுறாங்க, அட்டகாசம் பண்ணுறாங்க. நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களை ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. அது B J P full and full support. அந்த மாதிரி இங்கே அதனாலவே பிஜேபின்னாலே ஒரு மதவாத கட்சி அப்படின்ற இங்கே பெரும்பான்மையாக இருக்கிற இந்து மக்கள் கூட bjp பிடிக்காத காரணம் அதுதான். அவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க இந்து நம்ம சொல்கிறத கேட்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்து அவங்க நினைக்கிற இந்து கிடையாது. இங்கே வந்து எல்லா மக்களையும் எல்லா மொழியும் எல்லா மதத்தையும் அனுசரித்து போகிற மாநிலம் தமிழ் tamilnadu. அதனால் அவங்களுக்கு இது ஒரு வேட்டா மாநிலமாக தான் தெரியுது. nirmalasetharaman பேருக்கு தான் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க, தவிர அவங்க தமிழ்ச்சின்னு சொல்ல முடியாது. அவங்க சொல்லிக்கலாம், அவங்க தமிழ்ச்சி, தமிழ்நாட்டில் நான் பிறந்தேன் வளர்ந்தேன்னு சொல்லலாம். ஆனால் உடம்புல வந்து உண்மையிலேயே தமிழ் ரத்தம் ஓடுற மாதிரி இருந்திருந்தா இவ்வளோ பேரிடர் காலத்தில் கூட இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நிதி ஒதுக்குற அளவுக்கு மனப்பான்மை கிடையாது. அவங்களுக்கு மத ரீதியான கட்சி தான். மதத்தை பற்றி அவங்க மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாநிலம் எதுவோ அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்குவாங்க, அவங்களுக்கு தேவையை செஞ்சுப்பாங்க. அதுதான் அவங்களுடைய கொள்கை. பிஜேபியுடைய சித்தாந்தம் அதுதான். தமிழ்நாட்டு மக்கள் கடைசி வரைக்கும் bjp நிராகரிக்க தான் செய்யும். ஆனால் bjp தமிழ்நாட்டை கடைசி வரைக்கும் நிராகரிக்க தான் செய்யும். வேறு ஏதாவது மாறி வந்தாலும் வேணால் தமிழ்நாட்டுக்கு நல்லது பிறக்கும்.
இல்லை, அது கண்டிப்பாக அவங்களுக்கு மொத்தமாக ஒரு லட்சம் கோடி சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க. பிரித்து ப அஞ்சு வருஷத்தில் பிரித்து கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து அவர் ஆந்திராவை வந்து டெவலப் பண்ணுற, அமராவதியை டெவலப் பண்ணணும்னு கேட்டுருக்காரு. கூட்டணியில் வேறு இருக்கார். அவங்க நவுண்டாக்க கூட்டணி ஆட்சி கொஞ்சம் கலக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து ஒதுக்குவாங்க. அவங்க கேட்டதை மொத்தமாக ஒதுக்க மாட்டாங்க, படிப்படியாக கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு நிதியை வந்து மேக்சிமம் வந்து ஃபைட் பண்ணி, எதிர்கட்சிங்க ஃபைட் பண்ணி, நம்ம தமிழ்நாட்டுடைய எம்பிகள் நாற்பது பேரும் ஃபைட் பண்ணி கண்டிப்பாக அதோட நிதியை வாங்கிடுவாங்க. nirmala sitharaman கொடுத்தே ஆகணும். பெரிய நிர்பந்தத்தில் நிர்பந்தத்தில் modi government அரசாங்கம் இருக்குது.
நிதிஷ்க்கு ஒதுக்குவாங்க, சந்திரபாபு நாயுடு ஒதுக்க மாட்டாங்க. நிதிஷ்குமார் வந்து அவங்க பார்ட்டி, புரியுதுங்களா? அதான் அதுதான் நான் அப்படி சொன்னேன். அந்தர்பட்டி தான், புரியுதுங்களா? இங்கேயும் இருப்பார், அங்கேயும் இருப்பார், புரியுதுங்களா? முப்பதாயிரம் கோடி எங்கே, இது எங்கே, புரியுதுங்களா? அவருக்கு தான் போகும், நிதிஷ்குமார் தான் போகும். ஆமாங்க, நீங்கள் இருக்க நான் இருக்க ரெண்டு பேரில் ஒருத்தர் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க நான் வெளில போனால் வச்சுங்களேன், மேலே இருக்க சீட்டு ஃபுல்லாக கீழே இறங்கிடும், புரியுதுங்களா? மேலே இருக்க சீட்டு ஃபுல்லாக கீழே இறங்கிடும். இப்போ நீங்கள் ஒன்று நீங்கள் கொடுக்கணும், நான் கொடுக்கணும், புரியுதுங்களா? இல்லையா முப்பது முப்பது ரூபா கொடுக்குறாங்கன்னா ஆளுக்கு பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபா சரி சரிமா பிரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுதான் இதுதான் நடக்கும். நிதியை கொடுத்துருவாங்க, இதுதான் நடக்கும். ஆசை ப்ராக்டிக்கல் இதுதான்.
கண்டிப்பாக நெருக்கடி கொடுக்கும். ஆமாம், ஏன்னா பத்து வருஷமாக தமிழ்நாட்டுக்கு அல்வா கிண்டிட்டு இப்போ ஆந்திரா பக்கமும் பீகார் பக்கமும் அவங்க கிண்ட ஆரம்பித்தாங்கன்னா, ஏன்னா பீகாரில் அவங்க தான் விளைய வைக்கிறாங்க கோதுமையை. அங்கெல்லாம் அந்த பருப்பு வேகாது, கிண்ட முடியாது. அவங்க ஏற்கனவே அங்கே ரெண்டு பேருமே கொஞ்சம் மூளை சூடுகாரங்க. சுருக்குன்னு எந்த டைமில் கோவம் வரும், எந்த டைமில் புடின்னு போகலான்ற ஸ்டேஜில் தான் இருப்பாங்களே ஒழிய இவங்க தரமாட்டாங்க. தராத பட்சத்தை இவங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா அந்த மாநிலத்தில் என்ன தேவைன்றது அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்னு தெரியும், இந்த அம்மாவுக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தெலுங்கு அந்த ஆந்திராவுக்கு அவங்க கொடுக்கலன்னா கண்டிப்பாக புட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசாங்கம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஆனால் இவங்களும் கண்டிப்பாக நான் வாங்கியே தீருவேன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடும் கேட்டுன்னு தான் இருப்பார். அடுத்த பட்ஜெட்டில் பார்க்கலாம், அடுத்த பட்ஜெட்டில் பார்க்கலாம், அடுத்த பட்ஜெட்டில் பார்க்கலாம்னு சொல்லி அவங்க பழைய இதே இப்போ தோசையிலே சுட்டுன்னு கிடப்பாங்க வடையை. தோசையில் நம்ம மோடி சுட்ட வடை மாதிரி பழைய மாவுலேயே அங்கே தரேன் தரேன் தரேன்னு சொல்லி ஏமாத்தின்னு தான் கிடப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருக்குது இந்திய அரசாங்கத்துக்கிட்ட எந்த எல்லா மா மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிதி எல்லாம் இருக்குது. சும்மா இவங்க நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இவங்க கொடுக்கலன்னா இவங்க கழனின்னு வருவாங்க, அவங்களும் கழனின்னு போயிடும்.
கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா அவங்க ஆட்சி கவர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு கேட்குற நிதி கண்டிப்பாக nirmala sitharaman கொடுக்கலன்னா bjp ஆட்சி நிலைக்காது. அது உறுதியாக தெரியும் மக்களுக்கு, எல்லாருக்குமே தெரியும் அது. அதுக்கு தானே அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே. அதனால் கண்டிப்பாக அவங்க எப்போ போட்டால் கொடுத்து தான் ஆகணும். அவங்க கேட்குறத ஏதாவது பாதி பாதியாக கொடுத்து தான் ஆகணும். தமிழ்நாட்டை ஏமாத்துற மாதிரிலாம் அவங்கள ஏமாற்ற முடியாது. ஏமாற்றினா அடுத்த செகண்டு ஆட்சி கவரும். நிதிஷும் சந்திரபாபு நாயுடு வெளியே வந்தால் bjp இல்லை. அவங்க முன்ன மாதிரி வந்து எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கலாம் அப்படிலாம் அவங்க போட்ட கணக்கும் இப்போ பலிக்காது. இப்போ எல்லோரும் முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ சரத்பவார் கட்சியை உடைச்சாங்க. இப்போ அங்கே போனவங்க எல்லாம் திரும்பி bjp போனவங்க எல்லாம் திரும்பி சரத்பவார்கிட்டே ஓடுறாங்க. அந்த மாதிரி நிலைமை தான் எல்லாருக்குன்றதை உணர்வாங்க. முன்ன மாதிரி அவங்க நினச்ச மாதிரிலாம் பணத்தை கொடுத்து மாநிலத்து மற்ற கட்சி எம்எல்ஏ இழுத்துடலாம், எம்பி இழுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. நினச்சா நடக்காது. அதனால் இவங்க கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டணும்னா சந்திரபாபையும் நிதிஷ்குமாரையும் அனுசரித்து போய் தான் ஆகணும். அவங்க அனுசரித்து போகாத பட்சத்தில் bjp உறுதியாக கவரும்.
ஆனால் கடந்த பத்து வருஷம் மாதிரி தைரியமாக பண்ண முடியாது. எது ஒரு விஷயமே வந்து ரொம்ப நிதானிச்சு தான் பண்ண வேண்டியிருக்கும். modi government வந்து ரொம்ப நிதானிச்சு பண்ண வேண்டியது இருக்கும். எடுத்தோம் கவுழ்த்தோம்லாம் இருக்காது. ஆட்சி வந்து ரொம்ப சுமூத்தாக தான் இருக்கும். அவருடைய அணுகுமுறை இப்போ ரொம்ப சுமூத்தாக தான் இருக்கும். ஏன்னா பதினெட்டு வாட்டி தண்ணி குடித்தார் ராகுல் பேசும்போது. இது வரைக்கும் வந்து தண்ணியே குடிக்காத modi வந்து பதிமூணு வாட்டி தண்ணி குடிச்சாருன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து திரும்பவும் தண்ணி காட்டுவாங்க எதிர்கட்சிங்க. தமிழ்நாட்டுக்கான மரியாதையை அவர் கண்டிப்பாக கொடுத்தே தான் ஆகணும், மாற்று கருத்தே கிடையாது.
நீட்டை கொண்டு வந்தாங்க, புரியுதுங்களா? நீட்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கு யார் ஃபஸ்ட்டு ஆஜரானா? நளினி சிதம்பரம் தான் உள்ளே வந்தாங்க. ப சிதம்பரம் ஒய்ஃபு. அவங்களும் எவ்வளோ போராடி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல, புரியுதுங்களா? எத்தனை உசுறு போச்சு, புரியுதுங்களா? எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க தான்.